உங்கள் வீட்டு ஆடியோ சிஸ்டத்தை ஆழமான, அதிவேக பாசுடன் மேம்படுத்த விரும்பினால், வெள்ளை நிறத்தில் சோனோஸ் சப் 4 வயர்லெஸ் ஒலிபெருக்கி ஒரு கவர்ச்சிகரமான தேர்வாகும். மற்ற சோனோஸ் சாதனங்களுடன் இணைப்பதில் அல்லது உங்கள் இடத்தில் அமைப்பதில் உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை தொடவும். காங்கர்ஸ் என்பது 2025ஆம் ஆண்டு வெளியான தமிழ் திரைப்படமாகும். இதில் சுந்தர் சி மற்றும் வடிவேலு முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த படத்தை சுந்தர் சி இயக்கியுள்ளார். கதை சுருக்கம். கதை ஒரு சிறிய நகரில் நடைபெறுகிறது. ஒரு பள்ளி மாணவி காணாமல் போய்விடுகிறார். இதனால் ஆசிரியர் சுஜிதா கதாபாத்திரத்தில் கேதரின் திரேசா நடித்துள்ளார். அவர் காணாமல் போன மாணவியை தேடி விசாரணை நடத்துகிறார். இந்த நிலையில் சுந்தர் சி சரவணனாகவும் மற்றும் வடிவேலு சிங்காரமாகவும் சம்பவங்களில் ஈடுபடுகிறார்கள். மேலும் படத்தின் இரண்டாம் பாதியில் 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள கருப்பு பணத்தை கொள்ளையடிக்கும் முயற்சி இடம்பெறுகிறது. நடிப்பு. வடிவேலு அவரது காமெடி நேர்த்தி படத்தின் முக்கிய அம்சமாகும். அவர் பல்வேறு வேடங்களில் நடித்துள்ள காட்சிகள் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளன. சுந்தர் சி அவர் தனது வழக்கமான ஹீரோ வேடத்தில் நடித்துள்ளார். ஆனால் கதையின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் சவால்கள் உள்ளன. கேதரின் திரேசா அவர் கதையின் முக்கிய பாத்திரமாக இருந்தாலும் அவரது கதாபாத்திரம் முழுமையாக உருவாக்கப்படவில்லை. தொழில்நுட்ப அம்சங்கள். இசை. சத்யாவின் பின்னணி இசை சில காட்சிகளில் சிறப்பாக அமைந்துள்ளது. ஆனால் பாடல்கள் நினைவில் நிற்காதவையாக உள்ளன. தொழில்நுட்பம். VFX காட்சிகள் சில இடங்களில் பழைய காமெடி முறைகளை பயன்படுத்தியுள்ளன. இது பார்வையாளர்களை பாதிக்கலாம். நன்மைகள். வடிவேலுவின் காமெடி நேர்த்தி படத்திற்கு உயிரூட்டுகிறது. கதை இரண்டாம் பாதியில் திருப்பங்களை கொண்டுள்ளது. படம் குடும்பத்துடன் பார்க்க ஏற்றது. குறைகள். கதை முதல் பாதியில் மெதுவாக முன்னேறுகிறது. சில காட்சிகளில் பழைய காமெடி முறைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. கேதரின் கதாபாத்திரம் முழுமையாக உருவாக்கப்படவில்லை. இறுதி கருத்து. காங்கர்ஸ் என்பது வடிவேலுவின் காமெடி நேர்த்தியால் உயிரூட்டப்படும் ஒரு குடும்ப நகைச்சுவை திரைப்படமாகும். கதை சில இடங்களில் மெதுவாக முன்னேறினாலும் இரண்டாம் பாதியில் திருப்பங்கள் மற்றும் காமெடி காட்சிகள் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளன. பழைய காமெடி முறைகள் சில இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் படத்தின் மொத்தம் பார்வையாளர்களை மகிழ்விக்கின்றது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம். அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும். பிரம்ம முகூர்த்த திருமண சேவை மையம். இலவச இணைய வழி பதிவிற்கு www.bmmatrimony.com. Thirumullaivoyal, Chennai. WhatsApp எண் 9444147232.